Happy birthday Thala.
First செம்மையாக இருந்துச்சு. இப்போ இந்த டைமில் ரிலீஸ் ஆயிருந்தால் வேறு லெவலில் இருந்துட்டு இருக்கோம். சூப்பராக வெற்றி தேட்டர் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம், செம்மையாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. தலை
சூப்பரா இருந்துச்சு.
ஹாப்பி பர்த்டே தலை, சூப்பரா இருந்தது.
வேற மாதிரி வேற மாதிரி ப்ரோ.
Happy birthday Thala.
Bro செம்மையா இருக்கு ப்ரோ, மஜா ப்ரோ.
ஒர்த்து ஒர்த்து ஜி, ஒர்த்து ஜி.
மஜா மஜா
சோவா இருக்குது.
சூப்பர்.
கில்லிலாம் அமைக்கி விட்டாச்சு சரியா? இதுக்கு மேல மங்காத்தா வந்ததுன்னா உங்க அம்மால தேட்டர் பிளாஸ்டிக்
ப்ரோ. அது கில்லி இல்ல ப்ரோ, மூக்கல ஒரு சளி.
அவன்தாயா தட்டி விடாதே
ப்ரோ. அதெல்லாம் தலை தான் ப்ரோ, என்னைக்குமே
இன்டர்வல் அப்ப ஒரு பாட்டு போட்டான் தல, எல்லாருமே மஜாவா ஆடினானுங்க. மொத்த இப்ப கிழவு மசா போட சொன்னா தலை தான் வெயிட்டு.
வேற மாதிரி ரீ ரிலீஸ்னா இதான்.
ரிலீஸ் எவ்வளவு அடி ரிலீஸ்
மங்காத்தா ரீ ரிலீஸ்னா தியேட்டர் பிளாஸ்ட்.
Ultimate sir Ajith Kumar
மாதிரி அமுக்கு
ஹாப்பி பர்த்டே AK.
பாடி தொண்டை தான் கட்டிக்கிச்சு.
அஜித் கடவுளே, அஜித் கடவுளே.
படம் அந்த பேருக்கு தல. அஞ்சுக்கு அஞ்சு போச்சு தல. தலை பே ஒன்று அன்னைக்கு தலை வேற தலை. தலை தான் தலை தலை.
படம் தரமா இருந்துச்சு. என்ன கதைன்ற அஜித் அப்படியே உயிர் தான். அஜித் அஜித் தான் என் உயிர். அந்த அளவுக்கு படம் செம்மையா இருந்துச்சு. அப்படியே இறங்குனாரு பேர், அப்படியே பூஸ் பம்ஸா இருந்துச்சு. டிஜே எல்லாம் போட்டு ஆடுறாங்க தரமா. இது படமா? இது தரமான படம் இது.
சூப்பர் தல, சூப்பர் தல.
செம்ம என்ஜாய்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. தூங்கிட்டேன் ப்ரோ நான்.
நல்லா இருக்கு. சூப்பரா வேற லெவலுக்கு போய் பாருங்க.
ஹாப்பி பர்த்டே தல. தலை பிறந்த அன்னைக்கு தரமான படம் தல.
மைக்க பொடி மங்கன செருப்பால அடி.